லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, வசனங்கள் ஆறு ஏழு. மற்றோர் ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடத்திற்குள் சென்று கற்பித்தார். அங்கே வலக்கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் இயேசுவிடம் குற்றம் காணும் நோக்குடன் ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்து கொண்டே இருந்தனர். ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் மனமாற்றத்தின் நாட்களாக, ஆண்டவரோடு கூட நாம் ஒப்புரவாகக்கூடிய ஒரு நாட்களாக நம்மையே நாம் அர்ப்பணித்து நம்மையே நாம் ஆய்ந்து பார்த்து கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே நமக்குள் வேரூன்றி இருக்கின்ற எல்லா தீமைகளையும் இந்த நாட்களிலே நாம் களைந்தெறிய வேண்டும் என்பதற்காகவே இந்த செய்திகளை ஆண்டவர் நம்மோடு கூட கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். பாருங்கள், இயேசுவிடம் குற்றம் காணும் நோக்குடன் அவரை சுற்றிலுமாக ஒரு கூட்டம் அவரை தொடர்ந்து வருகிறது. அவர்கள் யார்? மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள். இவர்கள் வேதத்தை கரைத்து குடித்தவர்கள், வேதத்தின் நுணுக்கங்களை அறிந்தவர்கள். மறைநூலை அறிந்த இவர்கள் இயேசுவிடம் குற்றம் காணுகின்றார்கள். அதாவது ஓய்வு நாளை அவர்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை அறிந்து வைத்திருந்தவர்கள், இயேசு ஓய்வு நாளிலே ஒரு மனிதனை குணப்படுத்துவாரா, ஒரு நல்லதை செய்வாரா, செய்திருக்கிறாரே என்பதை அவர்கள் நல்ல கண் கொண்டு பார்க்காதபடிக்கு, மாறாக அந்த ஓய்வு நாளிலே இவர் இவனை குணப்படுத்தி இருக்கிறாரே என்று சொல்லி அதை குறைவான கண்களோடு கூட பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கும் கூட அநேகர் நல்ல மனசோடு கூட நல்ல காரியங்களை செய்யும் பொழுது நம்முடைய வீட்டிலேயும் கூட நன்மைக்காக நல்லதுக்காக சிலர் பாடுபடுவார்கள். நம்ம நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்திலே, நாம் வேலை செய்கிற த ஸ்தலத்திலே, நம்மோடு கூட இருக்கிற நம் சபைக்குள்ளாக இருக்கிற அஹ் ஊழியர்கள் கூட அஹ் பிறருடைய நல நன்மைக்காக தேவைகளுக்காக அவர்கள் கடினமாக உழைத்து அவர்கள் நன்மை செய்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். நல்லதை செய்வார்கள். ஆனால் பெரும் தலைவர்களும் ஆஹ் இந்த பரிசேயரை போல கூட்டம் ஒரு ஒரு கூட்டம் அவர்களை எப்பொழுதும் அவர்கள் நல்லது செய்தால் கூட எப்பொழுதும் அதை தீமையாகவே பார்த்து அதை குற்ற கண்களோடு குறை கண்களோடு பார்த்து அதை குற்றம் கண்டு கண்டுபிடிக்கிறவர்களாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த கூட்டத்திலே நானும் இருக்கின்றனா என்பதை நாம் ஆய்ந்து பார்க்க வேண்டும். பாருங்கள், இயேசு என் எது செய்தாலும் எது செய்தாலும் அவரை பின்னாடியே சென்று அவரை குற்றம் கண்டுபிடிக்கிற, அவருடைய பேச்சிலே குற்றம் கண்டுபிடிக்க பார்க்கிறார்கள், அவருடைய செயல்களிலே குற்றம் கண்டுபிடிக்க பார்க்கிறார்கள், அவர் செய்த அற்புதங்களிலே குற்றம் கண்டுபிடிக்க பார்க்கின்றார்கள். நல்லதையே செய்து கொண்டிருந்த இயேசுவையே அவர்கள் குற்றம் கண்டுபிடிக்க பார்க்கிறார்கள் என்றால், இன்றைக்கும் கூட அநேக நல்ல காரியங்களை செய்து, நான் இவ்வளவு நல்லதற்காக நன்மைக்காக தானே செய்தேன், எவ்வளவு நன்றி கெட்டதனமாக அவர்கள் பேசினார்களே என்று சொல்லி மனமுடைந்து போக போகக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அநேகர் கண்ணீரோடு கூட இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அதில் நீங்கள் கூட ஒருவராக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் உங்கள் வீட்டிலே, உங்களுடைய குடும்பத்திலே, உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு அநேக நன்மைகளை நீங்கள் செய்திருக்கலாம். ஆனால் நீங்கள் செய்த நன்மைகளை அவர்கள் குற்றமாக குறைவாக பார்த்து அதை தீர்ப்பிட்டு பேசும் பொழுது உங்கள் மனம் உடைந்து போயிருக்கலாம். சோர்ந்து போகாதீர்கள். நம்மை அழைத்த இயேசுவையும் கூட இப்படிதான் உலகம் பார்த்தது, உலகம் பேசியது. ஆனாலும் இயேசு அவர்களுக்கு சவுக்கடி கொடுக்கின்றார். அவருடைய எண்ணங்களை அறிந்து அவர்களோடு கூட அவர்களுடைய எண்ணங்களுக்கு எதிராக அவர் பேசுகிறவராக இருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றும் உலகம் இந்த பரிசேயரை போல நம்மை சுற்றி சுற்றிலும் இந்த மறைநூல் வல்ல மறைநூல் அறிஞர்களைப் போல, பரிசேயர்களைப் போல அநேகர் உங்களை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றார் இருக்கலாம். பாருங்கள், இயேசு பேசிக் கொண்டிருப்பதை பரிசேயர் ஒருவர் தம்மோடு உணவு அருந்தும்படி அவரை கேட்டுக்கொண்டார். அவரும் போய் பந்தியில் அமர்ந்தார். உணவு அருந்தும் முன் அவர் கை கழுவாததை பாருங்க. இயேசு இயேசுவை ஒருவன் விருந்துக்கு அழைக்கின்றான். இதே லூக்கா எழுதிய நற்செய்தியிலே அஹ் பதினொன்னாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசுவை ஒரு பரிசேயன் அவனுடைய வீட்டுக்கு அழைக்கின்றான், உணவு அருந்த அழைக்கின்றான். இயேசு அந்த இடத்திலே வந்து உணவு அருந்தும் பொழுது அந்த பரிசேயன் சொல்லுகிறான் ஆண்டவரை நோக்கி, பரிசேயரே, அதாவது உணவு அருந்தும் முன் அவர் கை கழுவாததை கண்டு பரிசேயர் வியப்படைகின்றார்கள். என்ன இவ்வளவு பெரிய போதகராக இருக்கின்றார்களே, ஆஹ் யூத முறைப்படி ஆஹ் ஒருவர் உணவு அருந்து உணவு உண்ணும் பொழுது அவர்கள் கை கால்களை கழுவி விட்டு தானே உண்ண வேண்டும், ஆனால் இவர் அப்படி உண்ணவில்லையே என்று அவர் உண்ணும் பொழுது கூட அவரை குறை பார்க்கின்றார்கள், குறை குறைவாக பார்த்து குற்றம் கண்டுபிடிக்க பார்க்கிறார்கள். எனவேதான் இந்த அதிகாரத்திலே இயேசு பரிசேயர் மறைநூல் அறிஞர்களை அவர் மிக மிக கண்டிக்கக்கூடியவராக இருக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த சூழ்நிலையிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆய்ந்து பார்ப்போம். நம்முடைய வீட்டிலே நம்மோடு கூட இருக்கிறவர்களை நாம் அநேக நேரங்களிலே அவர்கள் செய்கின்ற நல்ல காரியங்களை கண்டு நாம் அவர்களை அப்ரிஷியேட் பண்ணுறதில்லை, அவர்களை பாராட்டுவதில்லை. மாறாக அவர்கள் செய்கிற ஒரு சிறு காரியம், உணவாக உணவு சமைத்தாலும் சரி, அவர்கள் வீட்டை சுத்தம் செய்தாலும் சரி, அவர்கள் கடினமாக பல காரியங்களை செய்துவிட்டு வந்தாலும் சரி, அதை நாம் ஒரு பொழுதும் அநேக நேரங்களிலே நாம் என்ன செய்து விடுகிறோம், அதை ஏளனமாக பேசி கொண்டிருக்கின்றோம், அவர்களை குறைவாக பேசி கொண்டிருக்கின்றோமே தவிர அவர்களை நாம் பாராட்டுவது பாராட்டவில்லை என்றாலும் கூட நாம் அமைதியாக இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அவர்கள் கடினமாக உழைத்து நல்ல க பணிகளை செய்துவிட்டு வந்தவுடனே அவர்களை நாம் ஆஹ் ஏளனமாக பேசி குறை பேசி அவர்களை நோகடித்து நோடி நோகடிக்கும் பொழுது நாம் இயேசுவை நாம் துக்கப்படுத்துகிறோம், இயேசுவை தான் நாம் காயப்படுத்துகிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்த நாளிலும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம், தொடர்ந்து நாம் நம்மையே ஆராய்ந்து பார்ப்போம். பிறருடைய காரியங்களை, பிறருடைய வேலைகளை நாம் பார்த்து அதை நாம் தீர்ப்பிட்டு அதை குற்றப்படுத்தி குறை பேசி கொண்டிருக்கின்றோமா? அவர்கள் பே செய்துவிட்டு வந்த வேலையை நாம் அநேகரிடத்திலே அதை குறைவாக பேசி கொண்டிருக்கின்றோமா? இன்றைக்கு இது அதிகமாக நம்முடைய சமுதாயத்திலே காணப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஒரு தலைவரோ அல்லது நம்முடைய வீட்டில் இருக்கிறவர்களோ குடும்பத்தில் உள்ளவர்களோ ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்வதற்காக அவர்கள் முயற்சி செய்யும் பொழுது பின்னாடி ஒரு நரி கூட்டம் போல அவர்களை ஏளனமாக பேசுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர்களை கீழே மடங்கடித்து கீழே விழ தள்ளுகின்ற ஒரு கூட்டம் இருக்கின்றது. அவர்கள் மனநோக செய்யக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்திலே நான் இல்லாதபடிக்கு என்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்திலே இந்த நாளிலே பேசுகிறார். எனவே இந்த நாளிலே இப்படிப்பட்ட பிறரை குறைப்படுத்தி குற்றப்படுத்தி எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் அவர்கள் என்ன தப்பு, அவர்கள் அமர்ந்தால் தப்பு, அவர்கள் உண்டால் தப்பு, அவர்கள் உறங்கினால் தப்பு, எல்லாவற்றிலும் நான் குறை கண்டு குறை கண்டு நான் ஒரு நாள் முழுவதையும் எல்லாவற்றிலும் என்னோடு கூட வாழ்கிற மனிதர்களின் மீது குறை பார்த்து கொண்டே நான் குறைவுள்ள மனிதனாகவே க நான் ஒவ்வொரு நாளையும் கடந்து போகிறேனா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, இந்த நாளிலுமாய் கூட உம்மோட ஒப்புரவாக எங்களுக்கு நீர் ஆண்டவரே இந்த நாட்களை எங்களுக்குள்ளாக வேரூன்றி இருக்கின்ற தீமைகளை நாங்கள் களைந்தெறிய வேண்டும் என்பதற்காக நீர் எங்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து வருகிறீர் சுவாமி. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த நாளிலுமாய் கூட ஆண்டவரே நாங்கள் அநேக காரியங்களிலே ஆண்டவரே அப்பா அநேக இடங்களிலே எங்கு சென்றாலும் எங்கு சென்றாலும் ஆண்டவரே ஒரு ஆலயத்திற்கு சென்றால் அங்கிருக்கிற ஆலய பொருட்களை பார்த்து அநேக நேரங்களிலே குறைப்பா குறைவாக பேசுகின்றோம். அங்கு ஆலயத்திலே அழகாக ஆண்டவரே அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிற பீடங்களை பார்த்து கூட சில நேரங்களிலே நாங்கள் குற்றப்படுத்தி குறைப்படுத்தி குறையா குறைவாக பேசுகின்றோம். ஆலயத்திலே ஆண்டவரே இருக்கின்ற மக்களை பார்த்து ஆண்டவரே ஆலயத்திற்குள்ளாகவே குறைவாக நினைக்கின்றோம், பேசுகிறோம். அப்பா எங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் அறிந்த தேவன் நீர் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பங்களிலே ஆண்டவரே எங்கள் தகப்பனும் எங்கள் தாயும் எங்களுடைய பெற்றோர்களும் ஆண்டவரே உறவினர்களும் எங்களோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களும் ஆண்டவரே அப்பா ஆஹ் இதோ அவர்கள் செய்கிற நல்ல காரியங்களை நாங்கள் பாராட்டாதபடிக்கு அநேக நேரங்களிலே அவர்களை நாங்கள் அவமதித்து, அவர்களை வேதனைப்படுத்தி, அவர்களை குறைப்படுத்தி பேசியிருக்கிறோம் தகப்பனே. இது இந்த வேளையில எங்களை நீர் மன்னிப்பீராக. இந்த குறைகள் எங்களிடத்திலிருந்து நீக்கப்பட எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக. எல்லா துதி கன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.